உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
வெளிநாட்டில் இறந்த தனது கணவர் உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீருடன் மனைவி கோரிக்கை வைத்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது.
என் மூணு மக்களும் கலங்குதுன்னு எனக்கு எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்துருடி. என்னால முடியலையா ஐயா. உனக்கு போன இடத்துல என்னையா நடந்துச்சு? எங்களை விட்டுட்டு ஓடி
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே பிள்ளையார்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மலைச்சாமி. இவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன் உள்ளூரில் வேலைவாய்ப்பு இல்லாமல் பிழைப்புக்காக சவுதி அரேபியா நாட்டிற்கு கூலித் தொழிலாளியாக சென்றுள்ளார். அவர் அங்கு சென்று 5 ஆண்டுகள் நிறைவடைந்து அடுத்த மாதம் விடுமுறையில் தாயகம் திரும்புவதற்காக விமான டிக்கெட் பதிவு செய்து பணிபுரியும் நிறுவனத்தில் விடுமுறை கேட்டு காத்திருந்த நிலையில் திடீரென அவர் மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக அவருடன் பணிபுரிந்து வரும் சக தொழிலாளர்கள் அவரது வீட்டுக்கு தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பத்தினர் சோகத்தில் உறைந்தனர். மலைச்சாமி இறந்த தகவல் தெரிந்த அந்த நிமிடம் முதல் அந்த குடும்பம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த கிராமமே சோகத்தின் எல்லைக்கே சென்றுள்ளது. சவுதி அரேபியாவில் உயிரிழந்த கணவரின் உடலை சொந்த ஊரான பிள்ளையார்குளம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் மற்றும் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி ஆகியோர்களிடம் மலைச்சாமியின் மனைவி வீரராஜேஸ்வரி கோரிக்கை மனு கொடுத்துள்ளார்.
எங்கேயா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிட்டேன். ஐயா ஐயா 4 வருஷமாச்சு அவர் என் கஷ்டம் கருமாயத்தை உணர்ந்து குடிக்கார ஆளுக்கு வாக்கப்பட்டு ஒரு வெளிநாட்டு பக்கம் கஷ்டப்படுறமேண்டு அனுப்புனேன். 3 மக்களை வச்சுக்கிட்டு எங்க கஷ்டத்துக்காண்டி உழைக்க போன மனுஷன் இன்னைக்கு அகன வடக்கண்ண உசுர விட்டுட்டாரா ஐயா. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. என் மக்களை மனைவி வச்சுக்கிட்டு கதறா. எங்களுக்கு கஷ்டத்தை நீக்கி கொடுக்கணும் என் சாமி. எந்த கொடுமைய எந்த உலகத்துல என்ன பார்க்கலையே ஐயா. ஐயா என் புருஷனை எனக்கு கூடத்துல கூட்டிட்டு வந்துருங்க, நாளைக்காவது கூட்டிட்டு வந்துருங்க என் சாமி. 3 நாளா தனிமையில கிடக்காரு என் சாமி. ஐயா இந்த ஒரு வேளைக்கு என் புருஷனை கூடிய சீக்கிரம் கொண்டு வந்து ஒப்படைங்க. நான் மட்டும் கடனை அடைக்கிறக்காண்டி போனேன் என் சாமி.
எங்களை கடனோட வச்சுட்டு போயிடாதீங்க என் சாமி. கடனோட உட்காந்துக்கிட்டு இருக்கோமே ஐயா. எங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சு என் மக்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்க ஐயா. யாருமே இல்ல ஐயா. அந்த ஆளை விட்டா அந்த ஆளும் போயிருச்சு ஐயா எங்களை விட்டுட்டு ஐயா.
உயிரிழந்த மலைச்சாமிக்கு வீரராஜேஸ்வரி என்ற மனைவியும் வீர சஞ்சீவிதா, மோனிகாஸ்ரீ என்ற 2 பெண் குழந்தைகளும் ஹரிஹரன் என்ற ஆண் குழந்தையும் உள்ளனர். குடும்பத்தின் முதுகெலும்பாய் இருந்த மலைச்சாமி அரபு நாடான சவுதி அரேபியாவில் இறந்து போனதால் ஆதரவின்றி தவித்து அழுது புலம்பி வரும் அவரது குடும்பத்தினர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சொந்த ஊரான பிள்ளையார்குளத்திற்கு கொண்டு வர பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பிஞ்சு குழந்தைகளின் கெஞ்சல் அனைவரின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. அவரது மகன் ஹரிஹரன் கூறும்போது,
நான் ராமநாதபுரத்துலேருந்து கல்லாடி வட்டத்துலேருந்து பேசுகிறேன். என் பிள்ளையார்குளம். என் பேர் ஹரிஹரன். எங்கள் அப்பா வந்து சவுதியில் கூலி தொழில வேலை பார்த்துருந்தாரு. இப்போ எங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க ஹார்ட் அட்டாக்கில். அது உண்மையா பொய்யான்னு இன்னும் தெரியல. ஆனால் வீட்டில் எல்லாரும் அழுதுகிட்டே இருக்காங்க. எங்கள் அப்பா எனக்கு கூடிய சீக்கிரத்தில் வேணும். எனக்கு இப்போதைக்கு யாரும் இல்லை. எங்கள் அப்பா எப்படியா அனுப்பி விட்ருங்க.
ஆகையால் என் மருமகன் வந்து போய் 5 வருஷம் ஆச்சு. இல்லாமல் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. ஆனால் அந்த பாடி இன்னும் நான் இறந்து 3 நாளாக 4 நாளாக ஆக போகுது. ஆனால் அதுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வரலை. சரியா? ஆகையால் இப்போ எங்களுக்கு அந்த பாடியை கொண்டாந்து காமிக்கணும். ஆனால் சவுதி அரேபியாவில் ஜஹரான் கம்பெனியில் வேலை பார்த்த ஒரு ஹாஸ்பிட்டலில் கிளினிக் பொறுப்பில் இவர் சூப்பர்வைசராக இருந்தார். திடீர்னு ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாப்புல. 2 பொண்ணு ஒரு பையன். இதில் ஆதரவுங்கிறது வந்து நான் தவிர வேறு யாரும் கிடையாது. சரியா? ஆகையால் என் மருமகனை கூடிய சீக்கிரம் அந்த பாடியை அனுப்பி வைக்கணும். 5-6 வருஷம் வேலை பார்த்தவருக்கு அதுக்கு தகுந்த சன்மானம் கொடுக்கணும், நிவாரணத் தொகை அவருடைய.
நிவாரணத் தொகை அதே மாதிரி மத்திய மாநில அரசுகளை வந்து
ஆமாம், மத்திய மோடியை மத்திய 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 பிரதமர் வந்து மோடி ஐயாவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் இதுக்கு இந்த பாடியை கொண்டு வந்ததற்கு கொண்டாந்து ஒப்படைக்கிறதுக்கு அவங்க முழு ஒத்துழைப்போடு நடவடிக்கை எடுத்து கொண்டு வரணும்.
நடவடிக்கை எடுக்கணும்.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த மலைச்சாமி தனது குடும்பத்தினரை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று வெளிநாடு சென்று கஷ்டப்பட்டு 5 ஆண்டுகள் உழைத்து தனது உறவினர்களை பார்க்க வருகிறோம் என்ற ஆனந்தத்தில் இருந்தவர் திடீரென மாரடைப்பால் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு அந்த கிராம மக்களே அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். ஆகவே அவரது முகத்தையாவது கடைசியாக பார்க்க வேண்டும் என்ற அவரது குழந்தைகளின் ஆவலை போக்கும் விதமாக மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே நமது கோரிக்கையாக உள்ளது. தினத்தகவல் செய்திகளுக்காக செய்தியாளர் குழு.